வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஏழுநூற்றி அறுபது செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு சைபர் முப்பத்திரெண்டு ட்ரையல் நம்பர் வச்சுக்கு யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் நானூற்றி ஐம்பது நூற்றி ஒன்று ஓகேங்களா இன்னைக்கு பொறுத்தவரை எந்த நம்பர் மட்டும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பது டிராவா கொண்ட சின்னஸை இப்போ நம்ம இருக்கிறோம் நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பர் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பிள்ளைக்காரன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைச்சிக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இரண்டாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நம்பி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதுகாப்பு கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெள்ளி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கன் வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க பேனா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போட்ல மூணு வந்து பதினாறு நாள் ஒன்பது வந்து முப்பத்தொரு நாள் சைபர் வந்து இருபத்தொரு நாள் ஆகுது ஏ போல ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது அகைன் பி போல் நாலு வந்து பதினாலு நாள் ஒன்பது வந்து பத்தொம்பது நாள் ஆகுது சி பி போல் எந்த ஐடியாவும் இல்லை சி போல் நாலு வந்து பன்னெண்டு நாள் அஞ்சு வந்து பத்தொன்பது நாள் ஆகுது சி போல் எந்த ஐடியாவும் இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோன்னா அறுபத்தி ஒன்று அறுபது அறுபத்தெட்டு எண்பத்தாறு பதினாறு பத்து பதினெட்டு எண்பத்தி ஒன்று சைபர் ஆறு சைபர் ஒன்று சைபர் எட்டு எண்பது பதினொன்று டபுள் சைபர் அதாவது டபுள்ஸ் வந்துன்னா பதினொன்று ரெண்டு சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கசிங்க என் கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்துருக்க நம்ம இங்கே மைட் டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட் பொறுத்தவிட்டு அறுபது சைபர் ஆறு அறுபத்தெட்டு எண்பத்தாறு பத்து பதினொன்று சை டபுள் ஜீரோ பதினெட்டு அப்படின்னு கொடுத்துருக்கறேன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று அல்லது டபுள் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டார்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய எங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸியில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இல்லைன்னா விட்டுருங்க ஓகேங்களா ವಣಕಂ ನಣೆ ನಾವು ಉಂಗೆ ಹಾಡು ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வேர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சபஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல் போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து அதான் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த டிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா ஆள்போட பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்மலா ஆள்போட கொடுத்தவரையும் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா ஒன்றா நம்பர் திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னால் அடித்த நம்பரு திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க அதனால் ஒன்று அப்படி ஒன்று வரலன்னா அதோட பவர் ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்குறோம் ஆல்போர்டில் ஒன்று அல்லது ஆறு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் இப்படி தான் வருது அடித்த என்கிறது தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க தான் கான்செப்ட் அப்படி தான் வருது ஓகேங்களா அப்படி வரலன்னா அதோட பவர் அப்படியே தான் மேட்ச் ஆகி மேட்சாயி வந்துட்டு இருக்கு ஸோ ரெண்டு ரெண்டு நாளைக்கு இருக்கா மூணு நாளைக்கு இருக்கா இப்படி தான் வருது ஸோ அதனால் அந்த கான்செப்டில் ஒன்று அல்லது ஆறு கொடுத்துருக்குறேன் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் ஆறு அல்லது ஒன்று வருதுன்னு சொல்லி பாருங்க அப்படி வந்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அது கெஸ்டிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்டிங்கில் மேட்ச் ஆச்சனை மட்டும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு தான் விட்டுருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் நேற்று சைபர் அடிச்சிருக்காங்க திரும்பவும் சைபர் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி வரலன்னா எட்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடித்த கேமில் எட்டாம் நம்பர் தொடர்ந்து அடிச்சிருக்கனால அதில் வந்து ஒரு எட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது பேட்டர்ன் வந்து அப்படி தான் வருது கிராஸில் பார்த்தோம்னா அப்படி தான் வருது ஸோ பிசியில் சைபர் அல்லது எட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது இது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் உங்கள் வேணுல மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் தான் லிமிட்டாக போட்டு ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலாக த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் சைபர் அறுபத்தி ஒன்று நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி எண்பத்தி ஆறு சைபர் பதினாறு அறுநூற்றி பத்து அறுநூற்றி பதினெட்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று நூற்றி ஆறு ஆறுநூற்றி ஒன்று ஆறுநூற்றி எட்டு அறுநூற்றி எண்பது அறுநூற்றி பதினொன்று ஆறுநூறு அப்படின்னு எடுத்துக்கிறேன் இதில் ஒரு பி பிசி கிடைக்கலாம் அல்லது த்ரீ டிஜிட் கோட் கிடைக்கலாம் ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அடித்த நம்பியே திரும்ப திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள் ஓகேங்களா ஏன்னா கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்காங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க இருக்கீங்க இவங்க சப்போர்ட்டுக்கு என்டமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ